ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சட்டமன்றம் Legislature. ஸோ தமிழில் வந்து ஒரு அஞ்சு பேஜ் கொண்ட பிடிஎஃப்பும் இங்கிலீஷில் நாலு பேஜ் கொண்ட பிடிஎஃப்பும் நான் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் எதெல்லாம் ஆட் ஆகி வரும்னா உங்களுக்கு வந்து Samacheer புக்கில் இருக்கிற கண்டென்ட் வந்துடும், லட்சுமிகாந்தில் புக்கில் இருக்கிற கண்டென்ட் வந்துடும், அப்புறமா கரண்ட் அஃபேர்ஸ் ரீசெண்டாக உள்ளதையும் நான் ஆட் பண்ணியே நான் கொடுத்துருப்பேன் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனாக. ஸோ எல்லாமே கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஃபைனலாக ஆர்டிகல்ஸ்லாம் இங்கே பாருங்கள். நிர்வாக அதிகாரம் நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள ஆர்டிகல்ஸை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டில் உள்ள ஆர்டிகல்ஸ்லாம் கொடுத்துருப்பேன் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சிட்டிங்கன்னா அப்கமிங் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க்கை ஆட் பண்ணுறேன். அதை டவுன்லோட் பண்ணி இந்த வீடியோ பார்த்துட்டு அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பேஸ் பண்ணி நோட்ஸ் எடுங்க. இல்லை அதை பேஸ் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டாபிக் வைஸ் வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணது நடுவில் வந்து தமிழ் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணனால விட வேண்டியதாகிடுச்சு. திருப்பியும் என்னென்ன டாபிக் கொடுக்கலையோ அதெல்லாம் இந்த மாதிரி ரிவிஷன் நோட்ஸுன்னு சொல்லிட்டு இனிமேல் நான் கவர் பண்ணி கொடுத்துட்றேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓரவை சட்டமன்றம் அப்படின்னா சட்டமன்ற பேரவை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மட்டும் இருந்தால் ஓரவை சட்டமன்றம். ஈரவை சட்டமன்றம்னா பேரவை அசம்பிளியும் இருக்கும், அது போக கவுன்சிலும் இருக்கும், லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலும் இருக்கும். அது இருந்தால் ஈரவை சட்டமன்றம். இந்தியாவில் மொத்தம் வந்து ஃபஸ்ட்டு ஏழு மாநிலங்களில் இருந்தது. ஆனால் இப்போ ப்ரெசண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் இல்லை. அது இல்லாமல் அட் ப்ரெசன்ட் வந்து ஆறு மாநிலங்களில் பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. எதுக்காக இப்படி கொடுத்துருக்கா அப்படின்னா சில Samacheer புக்கில் வந்துட்டு ஏழுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணதில் வேணால் ஆறுன்னு கொடுத்துருக்கலாம். ஸோ அதனால் ரெண்டையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற மேலவை நீக்க வந்து மசோதா கொண்டு வந்து சட்டமன் சட்ட மேலவை கவுன்சிலை வந்து நீக்கிட்டாங்க. இந்த சட்டம் வந்து நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுக்கு அமலுக்கு வந்திருக்கும். சரி, இப்போ சட்டமன்ற மேலவைனா என்ன, சட்டமன்ற பேரவைனா என்ன, அந்த ரெண்டு அவைகளையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டமன்ற பேரவை, இதை வந்து கீழவைன்னு சொல்லுவாங்க, இந்தியில் விதான் சபை அப்படின்னு சொல்லுவாங்க, சபை இல்லை சபான்னு சொல்லலாம். இதை வந்து பிரபலமான அவையாக இருக்குது, மாநிலத்தோட உண்மையான அதிகார மையமாக இருக்குது. ஸோ இதில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா எம்எல்ஏக்கள்லாம் இருப்பாங்க. இப்போ ப்ரெசண்ட்டாக நம்ம நியூஸில் பார்ப்போம்ல, எல்லா எம்எல்ஏலாம் உட்காந்து பேசுகிறது, அதுதான் வந்து சட்டமன்ற பேரவை. அது எல்லா ஸ்டேட்லேயும் மேக்ஸிமம் இருக்கும். இதோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஐநூறு, குறைஞ்சபட்சம் அறுபதாவது இருக்கணும். பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். பதவிக்காலம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆட்சி கலைக்கலாம், மெஜாரிட்டி இழந்துட்டாங்கன்னா ஆட்சி கலைக்கப்படும். தமிழ்நாடு சட்டமன்றம் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு உறுப்பினர்களை கொண்டு இருக்கும். அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு வந்து மக்களால் நேரடியாக தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஒரு உறுப்பினர் மட்டும் ஆளுநரால் ஆங்கிலோ இந்திய சமூகத்திலேருந்து பரிந்துரைக்கப்படுவாங்க. இது சட்டப்பிரிவு முந்நூற்றி முப்பத்தி மூணு கீழே இந்த அமை இந்த விஷயம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஸ்டேட்டில் வந்து ஆங்கிலோ இந்திய சமூகத்திலேருந்து நாமினேட் பண்ணக்கூடிய இந்த பர்டிகுலர் ப்ரொவிஷன்ஸ் வந்து நூற்றி நாலாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து நீக்கியிருப்பாங்க. ஸோ அதனால் இனிமே வந்து இந்த மாதிரி வந்து நாமினேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ், இது புக்கில் இருக்காது, எக்ஸ்ட்ராவாக நான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்து அட்டவணைப்படுத்தப்பட்டோர் மற்றும் பட்டியலின ப பழங்குடியினருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தனி தொகுதி ஒதுக்கப்படும். இது வந்து ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இல்லை, தனி தொகுதின்னு மட்டும் எழுதிக்கோங்க, தனி தொகுதி. அடுத்து அதிகாரம் பொறுத்தளவுக்கும் சட்டமன்ற அதிகாரங்கள் மெயினாக வந்து மாநில பட்டியலில் உள்ளது அவங்களுக்கு அந்த துறையில் வந்து சட்டம் இயற்றக்கு அதிகாரம் இருக்குது. பொதுப்பட்டியலையும் இயற்றலாம். ஆனால் பொதுப்பட்டியலில் இயற்றின ஒன்று மத்திய அரசு வந்து அதே இதை இயற்றுறாங்கன்னா மத்திய அரசோட சட்டம் தான் செல்லும், மாநில அரசோடது செல்லாமல் போகும். அதை தான் கொடுத்துருப்பாங்க. இதனால தான் வந்து கல்வியை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியல் கொண்டு வரணும்னு வந்து தமிழ்நாடு முயற்சிச்சிட்ருக்கு. அப்படி கொண்டு வந்தால் தான் வந்து தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்துகிற அந்த ப்ராப்ளம்லாம் வந்து சார்ட் அவுட் ஆகும் அப்படிங்கிறத விஷயம். ஆளுநரின் ஒப்புதலுக்கு அப்புறமா தான் சட்டம். இந்த சட்டம் வந்து ஒரு பில்லு வந்து மசோதாவை, பில்லுனா மசோதா, இது ஸ்டார்டிங் ஃபேஸு. இது வந்து எல்லா மசோதாவும் ஆக்டாக மாறாது. இதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ்லாம் போன பிறகு தான் ஆக்டாக மாறும். எப்போ சட்டமாக மாறும்னா ஃபைனலாக ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசு அப்படின்னா நாடாளுமன்றத்திலையும், மாநில அரசுன்னா சட்டமன்றத்திலையும் இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய ரீடிங்ஸ், மூன்று ரீடிங் போடும், மூன்று நிலைகளை கடக்கணும். இதுக்கப்புறமா வந்து ஆளுநரோட ஒப்புதல் கிடைக்கணும். இதெல்லாம் பண்ண பிறகு தான் சட்டமாக மாறும். நிதி அதிகாரங்கள், இந்த பர்டிகுலர் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பண மசோதா வந்து கீழவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும், மேலவையில் அறிமுகப்படுத்த முடியாது. இது ரிப்பீட்டடாக கூற்றுக்கு காரணம் கொஷின்லையும் கேட்டே இருப்பாங்க, மற்ற கொஷின்லையும் கேட்பாங்க. இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. அப்போ அதே மாதிரி எந்த ஒரு புதிய வரியையும் வந்து சட்டமன்றத்தோட ஒப்புதல் இல்லாமல் விதிக்க முடியாது. மாநில நிதியை வந்து நிதி நிலையை வந்து சட்டமன்றம் தான் வந்து கட்டுப்படுத்துது. நிதி அதிகாரங்கள் வந்து மேலவை விட கீழவை தான் அதிகார அதிகாரத்தை அனுபவிக்குது. இதை வந்து கூற்று காரணம் கொஷினில் கேட்கலாம். இதை கூற்றுல கொடுத்துட்டு காரணத்தில் வந்து இதையோ இதை கொடுக்கலாம். ரெண்டுமே கரெக்டு தான். இது வந்து கூற்றுக்கான காரணமும் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் கேட்கலாம், பார்த்துக்கோங்க. நிர்வாகத்துறை மீதான கட்டுப்பாடுகள்.
அமைச்சரவைங்கிறது வந்து சட்டமன்ற கீழவைக்கு மட்டுமே பொறுப்பாக இருக்கும். நம்பிக்கையில்லா தீர்மானம், நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்தாங்கன்னா அமைச்சர்களை பதவியிலிருந்து நீக்கப்படலாம். பரந்த அதிகாரங்கள், வைடு பவர்னு சொல்லுவாங்க. ஈரவை கொண்ட மாநிலத்தில் வந்து சட்டமன்ற கீழவை வந்து சட்டமன்ற மேலவையை விட அதிகாரம் பெற்றிருக்கும். மாநில நிதியின் மீது சட்டமன்ற பேரவை முழுமையான கட்டுப்பாடை கொண்டு இருக்கும். மேலவை பார்த்திங்கன்னா நிதி சார்ந்த நடவடிக்கைகளில் வாக்களிக்க முடியாது. இதுவும் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. மேலவை வந்து வாக்களிக்க முடியாது, கீழவை மட்டும்தான் வாக்களிக்க முடியும். அமைச்சர்கள் வந்து சட்டமன்ற கீழவைக்கு மட்டும்தான் பொறுப்பாவாங்க, மேலவைக்கு பொறுப்பாக மாட்டாங்க. அடுத்து சட்டமன்ற மேலவைனா என்னன்னு பார்க்கலாம். இது சில ஸ்டேட்டில் தான் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஏழு ஸ்டேட்டில் இருந்தது, அடுத்து ஆறு ஸ்டேட்டில் இருந்தது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நீக்கிட்டாங்க இருந்ததையும். இதை வந்து நிரந்தர அவைன்னு சொல்லுவாங்க. ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஒன்பது, சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்பது தான் வந்து சட்டமன்ற மேலவை உருவாக்குதலையும் நீக்குதலை பற்றியும் குறிப்பிடுது. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொன்று படி சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள்லாம் மூணில் ஒரு பங்குக்கு மேலே இருக்கக்கூடாது, அதுக்கு கம்மியாக தான் இருக்கணும். குறைந்தபட்ச அளவு நாற்பது. ஆனால் விதிவிலக்கு வந்து ஜம்மு காஷ்மீரில் முப்பத்தாறு தான் இருந்தாங்க. இப்போ அது அதுவும் இல்லை, தூக்கிட்டாங்க. மாநில சட்டமன்றத்தால் அவ்வப்போது நிறைவேற்றப்படும் சம்பளம் பார்த்திங்கன்னா மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் சட்டங்கள் மூலியமாக தான் நி நிர்வகிக்கப்படும் இவங்களுக்கு. காலம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஆண்டுகள் டேர்ம்ஸு. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கும் காலாவதி ஆவாங்க. இது வந்து ஒரு நிரந்தர அவை. குறைந்தபட்ச வயது பார்த்திங்கன்னா முப்பது, இந்திய குடிமகனாக இருக்கணும், மனநலம் பாதிக்கப்பட்டவராகவோ அதாவது தெளிந்த அறிவுடையதாக இருக்கணும், கடனை திருப்ப செலுத்த முடியாதவராக இருக்கக்கூடாது, மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடாது. எந்த தே தேர்தலில் போட்டிடுறாங்களோ அந்த மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இடம்பெற்றிருக்கணும். வயது வந்து முப்பது இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. சட்டமன்ற மேலவை தேர்தல் மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பன்னெண்டில் ஒரு உறுப்பினர்கள் வந்து ஒரு பங்கு பார்த்திங்கன்னா பல்கலைக்கழக பட்டதாரிகளாலும், அதே மாதிரி இன்னொரு பன்னெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாலும், மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களாலும், ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஆளுநரால் வெவ்வேறு துறைகளை சாதித்தவங்க, சமூக சேவை, கலை, இலக்கியத்தில் சாதித்தவங்களுக்கு கொடுப்பாங்க, நியமனம் பண்ணுவாங்க. இது தலைவர் பார்த்திங்கன்னா மேலவை தலைவர் கூட்டத்தை தலைமை தாங்குவாங்க, துணைத் தலைவரும் இருப்பாங்க. நூற்றி அறுபத்தி ஒன்பது படி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு இதை உருவாக்கணும் அப்படின்னாலோ அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டமன்றத்தில் ஃபஸ்ட்டு மாநில சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணணும், ஒரு ரிசல்யூஷனை பாஸ் பண்ணணும். அதுக்கு வந்து சிறப்பு பெரும்பான்மை தேவை, ஸ்பெஷல் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த உறுப்பினரில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வாக்களித்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா நாடாளுமன்றத்தில் பார்த்திங்கன்னா சாதாரண பெரும்பான்மை மூலம் அதை வந்து நிறைவேற்றுவாங்க. அப்படின்னு இது பண்ணாதான் உருவாக்கவோ நீக்கவோ முடியும். நிர்வாக அதிகாரம் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ரெண்டு வந்து நிர்வாக அதிகாரத்தை குறிப்பிடுது. அமைச்சர்கள் குழு அமைச்சரவையை பற்றி நூற்றி அறுபத்தி மூணு சொல்லுது, ஆளுநருக்கு உதவணும்னு சொல்லுது. அமைச்சர்கள் தொடர்பான விதி பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு, மாநிலத்திற்கான தலைமை வழக்கறிஞர் நூற்றி அறுபத்தஞ்சு, மாநில அரசின் அலு அலுவல் நடத்தை நூற்றி அறுபத்தாறு, தகவல் வழங்குறது ஆளுநர் தகவல் தகவல் வழங்குறது நூற்றி அறுபத்தேழு, சட்டமன்றத்தை நிறுவனது நிறுவுறது பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு, சட்ட மேலவை உருவாக்க நீக்கிறது வந்து அறுபத்தொம்போது, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எழுபது வந்து சட்டப்பேரவையோட காம்போசிஷன் அமைப்பு எந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. எழுபத்தொன்று வந்து சட்ட மேலவையோட அவ இது கவுன்சிலோட காம்போசிஷன் சொல்லுது. எழுபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா அதோட டியூரேஷன் கால அளவு. எழுபத்தி மூணு வந்து தகுதி குவாலிஃபிகேஷனு. எழுபத்தி நாலு வந்து கூட்டத்தொடர்கள் ஒத்திவைப்பு கலைப்பு. ஸோ இதை பற்றிலாம் சொல்லுது. டிசல்யூஷன் ப்ரொராகேஷன் ஸோ அது ரிலேட்டடாலாம் சொல்கிறது. நூற்றி எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா அவையில் உரையாற்றுறது ரிலேட்டடாக. ஆளுநரோட சிறப்பு உரை எழு எழுபத்தாறு. அடுத்து சபாநாயகர் ஸ்பீக்கர் சம்மந்தமாக உள்ளது எழுபத்தெட்டு. இதே வந்து சட்டமன்ற மேலவை தலைவரை பற்றி குறிப்பிடுறது எண்பத்தி ரெண்டு. இது ரெண்டு இம்பார்ட்டண்ட்டு. சட்டமன்ற செயலகம் நூற்றி எண்பத்தேழு, உறுதிமொழி எண்பத்தெட்டு, தகுதி நீக்கம் தொண்ணூத்தொன்று. நிதி அதிகாரம் பண மசோதா பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது. இதெல்லாம் மாநிலத்துக்கு பொருந்தும். இதே வந்து மத்திய அரசுக்கு தனியாக இருக்கும். மசோதாக்களுக்கு ஒப்புதல் இரநூறு, பரிசீலனைக்கு ஒதுக்கப்பட்ட மசோதாக்கள் வந்து இரநூத்தி ஒன்று. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அடிக்கடி கான்ட்ரவர்சி ஆகிட்டே இருக்கும். இரநூத்தி ரெண்டுங்கிறது வந்து பட்ஜெட்டு, மாநிலத்துக்கான பட்ஜெட்டு. ஸோ இதே தான் இங்கிலீஷ் வெர்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஆறு ஸ்டேட்டு என்னென்ன, அதுக்கப்புறமா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா என்ன, அதோட குவாலிஃபிகேஷன், காம்போசிஷனு, அதோட பவர்ஸு, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னா என்ன, அப்பர் ஹவுஸு, அதுக்கான ஆர்டிகல்ஸு, குவாலிஃபிகேஷனு, எலெக்ஷனு, அடுத்து article one sixty nine importance, அடுத்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஆர்டிக்கலு. இல்லை ஹைலி இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா one sixty three, one sixty four, one sixty five இந்த மூணு இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா one sixty nine, one seventy, one seventy ஒன்று. அதுக்கடுத்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா one seventy eight, one eighty two.
அடுத்து ஃபைனலாக இந்த நாலு ஆர்டிக்கல், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆர்டிக்கல். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.